ஒரு வழியாக நம்ம விடாமுயற்சி படம் எல்லாரும் சொல்கிற மாதிரி ட்ராப் ஆகலை, இல்லை தீபாவளிக்கு அப்புறம் தான் ஷூட்டிங்கு, lyca ப்ரொடக்ஷன்ஸ் பொருளாதார ரீதியாக ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க அப்படிலாம் தகவல் வந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் உண்மையாக தான் இருந்துச்சு சில நாட்களுக்கு முன்னாடி. ஆனால் இப்போது அந்த பிரச்சனைலாம் சார்ட் அவுட் ஆகி கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே அஜர்பைஜானில் நம்ம விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் தாறுமாறாக போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒன்றை வந்து விட்டுருக்காங்க. உண்மையாலே பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒன்றா பார்த்தீங்கன்னா காரில் போவார், இல்லை பைக்கில் போவார், இல்லைன்னா நடந்து வருவார், இல்லைன்னா நின்றுக்கிட்டு கையை வந்து தூக்கிட்டு நிற்பார். அதாவது விரலை வந்து ஸ்டைலாக தூக்கி நிற்பார். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஸ்டில்லு ajith அவர்கள் பிளாக் அண்ட் பிளாக்ல வந்து ஒரு பேக்கை தூக்கிட்டு ஸ்டைலாக வேற லெவல் மாஸாக நடந்து வராரு. இந்த ஸ்டில்லு தான் இப்போ பயங்கர பீக்காக பேசப்பட்டுருக்கு. ajith ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம், அந்த லொக்கேஷன் அஜர்பைஜான் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு பாலைவன மணல் மேடுகள் மாதிரி தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம விஸ்வரூபத்தில் எப்படி ஆப்கானிஸ்தானை காட்டுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான லொக்கேஷன் உண்மையாலுமே ஒரு ஆக்ஷன் படத்துக்கு தேவையான அல்டிமேட்டான லொக்கேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த பைபாஸ் ரோட்டில் தான் ajith அவர்கள் நடந்து வர மாதிரி ஸ்டில்லு. இதில் இன்னும் ரெண்டு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. ஒன்று கேப்ஷன் விடாமுயற்சி அப்படின்னு போட்டு கீழே திருவினையாக்கும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு கேப்ஷனை வந்து போட்டிருக்காங்க. உண்மையாலுமே இது வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியாக போஸ்டரில் வந்து இந்த டெக்னீசியன்ஸ் நேம் லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பாதையில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை போட்டிருக்காங்க. மேலே விடாமுயற்சி திருவினையாக்கும், கீழே ajith நடந்து போகிற மாதிரியான ஒரு போஸ்டர், அதுக்கு கீழே அவர் பாதையில் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட பர்சனல் லைஃப்பை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. உள்ள படத்தோட கண்டென்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு நமக்கு தனிக்க தோணுது. எது எப்படியோ அஜித்தோட விடாமுயற்சிக்கு ஒரு பாசிட்டிவான ஃபர்ஸ்ட் லுக்கை நம்ம magizh திருமேனியர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேலும் விடாமுயற்சி அப்படின்னாவே பாசிட்டிவான நிகழ்வுகள் மட்டும்தான் வரும், நடக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாருக்கெல்லாம் இந்த விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.